உள்ளூர் நிகழ்வுகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள
அண்ணா ஹெட்லைன்ஸை காணத் தவறாதீர்கள்.
உங்கள் பகுதியில் நடைபெறும் பதிவுகளை தெரிந்து கொள்ள உங்கள் அண்ணா ஹெட்லைன்ஸ் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி. அண்ணா ஹெட்லைன்ஸை வாழ்த்தும் கைராசி நிறுவனங்கள்: Amman building contractors and promoters, Orikkai, Kanchipuram.
SRM tiles and granites, Vandavasi சாலை, காஞ்சிபுரம்.
தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாஅத் TNTJ Kanchipuram மாவட்டம் காஞ்சிபுரம் கிளைக்கலையின் சார்பாக ஒளி முகமதுப்பேட்டை தோப்பு தெருவில் மாபெரும் சமுதாய விழிப்புணர்வு தெருமுனை கூட்டம் கிளைத் தலைவர் சாகுல் அமீது தலைமையில் நடைபெற்றது. இதில் காஞ்சிபுரம் மாவட்ட துணைத் தலைவர் அசார் மற்றும் மாநில பேச்சாளர் அபீஸ் அவர்கள் சமூக தீமைகளும் மற்றும் அதை தடுக்கும் வழிமுறைகளும் என்ற தலைப்பில் சிறப்புரையாற்றினார்கள். 500க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு இந்த மாபெரும் பொதுக்கூட்டத்தில் தமிழகத்தில் இஸ்லாமியர்களின் உள் ஒதுக்கீட்டை 7% உயர்த்த வேண்டும் எனவும், புகை மற்றும் போதைப் பொருட்களை ஒழிக்க வேண்டும் எனவும், மேலும் காஞ்சிபுரம் ஒளி முகமது பேட்டையில் உள்ள தெருநாய் தொல்லைகளை கட்டுக்குள் கொண்டு வர வேண்டும் எனவும், குப்பைகளை சரியான முறையில் அகற்ற வேண்டும் என்பன உள்ளிட்ட பல்வேறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. இதில் காஞ்சிபுரம் மாவட்ட துணைத் தலைவர் அன்சாரி, கிளை செயலாளர் யூசுப், பொருளாளர் பாசில் மற்றும் TNTJ நிர்வாகிகள், தொண்டர்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர். அண்ணா ஹெட்லைன்ஸிற்காக உங்கள் சமூக ஆர்வலர் மதிப்புறு முனைவர் ரொட்டேரியன் PHF Periyasamy Paramasiva.